Hi viewers, very good morning, have a nice day. இது பிரைம் எக்ஸலன்ஸ், உங்கள் ரமா உங்களுடன் இணைந்திருப்பது. இன்றைக்கி டேக் ஹோம் மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் சாதனையாளனாக வெற்றியாளனாக மாறுவதற்கு இரு வழிகள், மூன்று வழிகள் உள்ளன. அதை நாம் கடைபிடிக்கலாம். வாருங்கள் பார்க்கலாம். வியூவர்ஸ், என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை பொழுதில் நாம் எழுந்து நீராடிவிட்டு கடவுளை வணங்கிவிட்டு நாம் அன்றாட வேலைகளை கவனிப்பதற்கு முன் கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு மணி நேரமாவது நாம் செலவிட வேண்டும். நீங்கள் செய்கிறீங்களான்னு கேட்காதீங்க, நானும் செஞ்சுட்டு தாங்க இருக்கிறேன். என்ன செய்யணும்? காலையில் எந்திரிச்சவனே நாம் என்ன செய்வோம்? அதிகாலை நீராடி விட்டு கடவுளை வணங்கிவிட்டு பெண்களாக இருந்தால் நேராக சமையல் அறைக்கு தாங்க போவோம். ஆமாம் தானேங்க, வேற வழி கிடையாது. ஸோ ஒரு மணி நேரமாவது தனக்காக செலவிடுங்கள். என்னெல்லாம் செய்யணும்? மூணே விஷயம் தாங்க. ஒன்று, காலையில் எந்திரிச்சோடனே உடல் நலத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய உடற்பயிற்சி அல்லது யோகா அல்லது அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எக்ஸசைஸ் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கலாம். செகண்ட் ஒன், நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, என்னவாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த உலகத்திலேயே நான் தான் பெரிய பணக்காரியாக இருக்கணும், இந்த உலகத்திலேயே ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு நல்ல டீச்சராக வரணும், நான் ஒரு வெல் எஜுகேட்டராக வரணும், நான் வந்து நிறைய சாதனை செய்யணும் அப்படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இல்லையோ, உங்களுடைய ட்ரீம் லைஃப் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டிசைட் பண்ணிவிட்டு அதை விசுவலைஸ் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு இந்த ஒரு மணி நேரத்தை நாம் வந்து மூன்று பிரிவுகளாக பிரித்து கொள்ளலாம். ஃபஸ்ட்டு 20 நிமிஷம் நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், உடற்பயிற்சி செய்யலாம் அல்லது வாக்கிங் போகலாம், எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்த 20 நிமிஷம் பார்த்தீங்கன்னா, நான் என்ன வாகணும், இந்த உலகத்தில் நான் எதற்காக பிறந்தேன், என்ன சாதனை செய்வதற்காக பிறந்தேன் என்பதை கண்டிப்பாக விசுவலைசேஷன் செஞ்சு பார்க்கணும். வாழ்க்கையிலேயேங்க நிறைய அஃபர்மேஷன் இருக்கு, நிறைய கிராட்டிடியூடு இருக்குது. ஆனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நமக்கு வந்து ஒரு ரிசல்ட் வரும் அப்படின்னா எதுனா இதுதாங்க விசுவலைசேஷன். நாம் எதுவாக ஆக வேண்டும் என்பதை நம்மளுடைய கனவை நம்மளுடைய நினைவாக நாம் மாற்ற முயற்சிப்பதன் முதல் படியே இதுவே ஆகும். இதுதாங்க அப்துல் கலாம் அந்த நேரத்தில் இந்த நேரத்திலும் சொல்கிறார். என்ன சொல்றாரு? கனவு காணுங்கள், கனவை கனவாக மட்டும் காணாமல் நினைவாக மாற்றுவதற்கு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் உழைப்பும் வேண்டும் என்பதை தான் அறிவுறுத்துகிறார். அதுதாங்க கண்டிப்பாக விசுவலைஸ் செஞ்சு பார்க்கணும். இனி நான் பெரிய காரில் வந்து போகணும்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய இன்ஸ்டியூஷனை எடுத்து ரன் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா 20 மினிட்ஸ் உட்கார்ந்து என்னுடைய ட்ரீம் லைஃபிற்காக, என்னோட ட்ரீம் வாழ்க்கைக்காக, என்னுடைய கனவு வாழ்க்கைக்காக என்னுடைய நினைவை நான் உருவகப்படுத்தி பார்க்கிறேன். அதுதான் second one visualisation. Third one பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் என்னால் எதுவுமே செய்ய முடியாதுங்க. அப்போ கிராட்டிடியூட் உட்காந்து எழுதுங்க. Thanks கடவுளே. Gratitude is the best attitude in our life. கடவுள் இந்த ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுத்ததற்கு, ஒரு நல்ல குடும்பத்தை அமைத்து கொடுத்ததற்கு, குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் எனக்கு உதவியாளர்களாக இருக்கிறார்கள். நான் நினைத்ததை சாதிப்பதற்கு அவர்களுடைய உதவி எனக்கு நல்ல முறையில் பயன்படுகிறது. நான் வேலை பார்க்குற இடத்துல என்னோட கோ ஒர்க்கர்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணுறாரு, குழந்தைகள் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பாசிட்டிவாக எழுதுங்க. அது நடந்திருக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம், அதுக்கு அகெயின்ஸ்டாக கூட இருக்கலாம். ஆனால் கடவுளே இந்த நல்லபடியான வாழ்க்கையை, இந்த அமைதியான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை எனக்கு அளித்ததற்கு மிக்க நன்றி கடவுளே அப்படின்னு நன்றி செலுத்துங்க. நம்ம நன்றி செலுத்த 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 அந்த கடவுளே அடடா இப்படிலாம் நம்ம கொடுக்கலையே, இவ்வளோ கஷ்டம் கொடுத்து கூட ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சதுக்கு நன்றி நன்றின்னு சொல்கிறாளே, இதுக்காக நம்ம செய்யலான்னு செய்வாருங்க. குருவருளும் திருவருளும் இருந்தால் இந்த வாழ்வில் நாம் அடைய முடியாத எந்த செல்வமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அடைய முடியும். அதற்கு விடாமுயற்சியும் உழைப்பும் தன்னம்பிக்கையும் வேணும். எனக்கு நிறைய வியூவர்ஸ் வந்து கேட்டாங்க, என்னுடைய ரிலேட்டிவ் கேட்டாங்க, என்னோட வீட்டில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸே கேட்டாங்க, லெஃப்ட் ஹேண்ட் அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகி நீ உட்காந்துருக்க, இந்த மாதிரி பேண்டேஜ் போட்டு நீ வீடியோ போடணுமா? அவங்க கேட்ட ஒரே வார்த்தை இதுதான். இவ்வளோ அடிபட்டு கூட நீ திருந்தலையான்னு என்னை கேட்குறாங்க. நான் அவங்கள பார்த்து கேட்குறேன், ஏன் நீங்கள் திருந்த மாட்டீங்களா? ஏங்க இது என்னுடைய முயற்சி. மார்கழி 4ஆம் நாள் எனக்கு அடிபடுது. மார்கழி 3 நாட்கள் அதிகாலை 3 மணிக்கு எழுந்து 4 மணிக்கு விளக்கேற்றி பாவையர் நோன்பு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த பாவையர் விரதத்தை மார்கழி 30 வரை நான் கடைபிடிக்க வேண்டும் என்பது என்னுடைய விடாமுயற்சி, என்னுடைய தன்னம்பிக்கை. கடவுள் அதுக்காக ஒரு நாளைக்கு மேலே எனக்கு ஹாஸ்பிட்டலில் வைக்கலங்க, டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுதாங்க அந்த விடாமுயற்சியும் உழைப்பும் இருக்க வேண்டும். யாரு வேணாலும் எவ்வளோ வேணாலும் முன்னேறட்டும் தாராளமாக. அதற்கு தடைக்கல்லாக உங்களுடைய வார்த்தைகளோ உங்களுடைய செயல்களோ எப்பொழுதும் இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு பெரிய பாவச் செயல்னு கூட சொல்லலாம். உங்களால் முடியுமோ முடியாதோ அவர்களுக்கு முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்க, இல்லையா ஒதுங்கி இருந்து வேடிக்கை பாருங்க. அவங்க தன்னால் முன்னேறி வந்துடுவாங்க. அவர்களுடைய விடாமுயற்சியை பழித்து பேசுவதற்கு யாராக இருந்தாலும் சரி நமக்கு அந்த தகுதி இல்லைன்னு தாங்க அர்த்தம். அடுத்தவர்களை குறை கூறுவதற்கோ அடுத்தவர்களுடைய நிறைகளை குறையாக மாற்றுவதற்கோ நமக்கு எந்த அதிகாரமும் கடவுள் தரவில்லை, யாரும் இவ்வுலகத்தில் நமக்கு தரவில்லை. முடிந்தா நாம் அவர்களை கை கொடுத்து உயர்த்துவோம். அப்படி இல்லையா தூரம் நின்று வேடிக்கை பார்க்கலாம். கண்டிப்பாக அவர்களுடைய விடாமுயற்சியில், அவர்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையில் அவர்கள் முன்னேறி வருவார்கள். ஸோ இன்னைக்கு டேக் ஹோம் மெசேஜ் பார்த்தீங்கன்னா, யாரையும் நீங்கள் பழித்து பேசக்கூடாது, யாரையும் குறை சொல்லாதீங்க. இந்த வழியோடு நான் வீடியோ போடுறேன்னா இதுதான் எனக்கு என்ஜாய்மெண்ட். இதை நான் ரசித்து நான் செய்யக்கூடிய ஒரு செயல் எனக்கு. ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்குற என்னோட வியூவர்ஸ் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், நான் கிடையாதுங்க, இந்த இடத்தில் யாராக இருந்தாலும் சரி, அவர் அவர்களுக்கென்ற சில தனித்துவமான அதை என்ன சொல்கிறது, தனித்துவமான கேரக்டர் வந்து இருக்கும், பர்சனாலிட்டி இருக்கும். ஸோ அதை பழித்து சொல்வதற்கு நாம் எந்த விதத்திலும் அதிகாரமுடையவர்கள் அல்ல, யாராக இருந்தாலும் சரி. சரிங்களா? ஸோ மூணே விஷயம்தான் நம் வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே எந்திரிச்சோடனே நமக்காக 1 மணி நேரத்தை செலவிடுறோம். அந்த 1 மணி நேரத்தை 3 பிரிவுகளாக நாம் பிரித்துக் கொள்கிறோம். முதல் 20 நிமிஷம் நாம் உடற்பயிற்சி அல்லது வாக்கிங் எதுனாலும் செய்யலாம், யோகா எது வேணாலும் பண்ணிக்கலாங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நாம் நம்மளுடைய கனவில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் நினைத்து பார்க்கிறோம், விசுவலைஸ் பண்ணுறோம். அப்படி என்னால் பண்ண முடியாது அப்படின்னா கிராட்டிடியூட். கடவுளே, இன்னைக்கு நான் உலகத்தில் பணக்காரியாக வந்ததற்கு மிக்க நன்றி. கடவுளே, இந்த வாழ்க்கை எனக்கு அளித்தமைக்கு நன்றி. கடவுளே, நான் நினைத்த மாதிரி ஒரு பெரிய பொசிஷனில், வீசின்ற பொசிஷனில் இருக்கிறேன், நான் சிபிஐ ஆஃபீஸராக இருக்கிறேன், அதுக்கு நன்றி கடவுளே அப்படின்னு நன்றியை எழுத வேண்டும். Thanks அப்படின்னு எழுதுங்க. நீங்கள் எதுக்கெல்லாம் thanks சொல்லுமோ, காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எனக்கு நடந்த அனைத்து நிகழ்வுகளுக்கும் நன்றின்னு ஒவ்வொரு நிகழ்வையும் நினைத்து நினைத்து நாம் நன்றி எழுத எழுத நம் வாழ்க்கை மென்மேலும் உயர்ந்து கொண்டே போகும். நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, குறை காண்பவர்களாக இருந்தால் குறையை விட்டுவிட்டு மற்றவர்களிடம் நிறைகளை மட்டுமே காண வேண்டும். ஸோ நம்மளுடைய நாலாவது விஷயம், நமக்காக நாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்மளுடைய உடல் நலத்திற்காக, நம்மளுடைய மனநலத்திற்காக யோகா செய்கிறோம், இது செய்கிறோம், அது செய்கிறோம். செகண்டரி நாம் என்ன பண்ணுறோம், டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் நல்ல புத்தகங்களை, பயனுள்ள புத்தகங்களை நாம் படிப்பதாக இருக்கலாம். அப்படி இல்லையா ஒரு ஆடியோ எஃப்எம் கேட்கிறதாக இருக்கலாம். பக்திக்காக நாம் கடவுளுக்கு செலுத்தக்கூடிய பக்திற்காக நாம் என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை முன்கூட்டியே செய்து வைக்கலாம். ஸோ இதை மூணையும் நம் வாழ்க்கையில் கடைபிடித்தால் எட்டாத உயரத்தையும் ஈஸியாக எட்டலாம் என்பதை நான் கூறிக்கொண்டு என்னுடைய வியூவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணங்குதலும். Bye viewers, have a nice day.